ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது சமுதாயத்தில் வாழும் முதியவர்களுக்கு எப்படி ஒரு இனிமையான முதுமையை உருவாக்கி தரலாம்னு பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு முதியவர்கள் சந்திக்கும் முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றுதான் வசிப்பிடங்கள். அவர்களுக்கான வசிப்பிடங்கள், அதில் வாழ்வதற்கு அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகள், அதற்கு நாம் என்ன மாதிரியான தீர்வுகளை தரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். வாழ்வதற்கு ஒரு இடம், அதுக்கு ஒரு பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக துணையை இழந்தவர்கள், அதாவது கணவன் மனைவியை இழந்தவர், மனைவியை இழந்த கணவன், இந்த துணையை இழந்தவர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு. சந்தர்ப்ப சூழ்நிலையால் மகன் அல்லது மகளுடன் வாழ நேரிடுபவர்களுக்கும் அந்த வசிப்பிட பிரச்சனை இருக்கு. இதோட அடுத்த கட்டமாக மருமகன் அல்லது மருமகள் இவங்களிடம் வசிக்கும் ஒரு வாய்ப்பு, ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதுவும் சிக்கலாக முடிகிறது. இதோடு சேர்ந்து இன்னொரு முக்கியமான கேட்டகரி என்ன அப்படின்னா, சுயமாக சம்பாத்தியம் இல்லாதவர்கள், ஒரு மாதாந்திர பென்ஷன் அல்லது மாதம் மாதம் ஏதாவது ஒரு வகையில் வருவாய் இல்லாதவர்களும் வசிப்பிடத்தினால் ஏற்படும் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். யாருமே வந்து ஒரு வீடு இல்லாமல் பிறக்கிறது இல்லை இல்லைங்களா? பிறக்கும்போது நமக்குன்னு ஒரு வீடு இருக்குது, அப்பா அம்மா இருக்காங்க. அதுக்கப்புறம் வளர்ந்து நாம் ஆளாகும் போது நமக்குன்னு ஒரு வீடு இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம முதிர்வு காலத்தில் ஓய்வாக இருக்கும் போதும் ஒரு வீடு, ஒரு தலையின் மீது ஒரு கூரை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த வசிப்பிட பிரச்சனைகள் எப்படி ஏற்படுகின்றன, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல முதியவர்கள் ஏன் தனியாக வசிக்க வேண்டும், தங்களுக்கென்று ஒரு தனி வசிப்பிடம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்கள்னு பார்க்கலாம். முதலாவதாக ஒரு சுதந்திரமின்மை. இவங்க ஏற்கனவே அந்த வீட்டில் ராஜா மாதிரி வாழ்ந்திருப்பாங்க, ஒரு அரசியாக அந்த அம்மா வந்து அந்த வீட்டை கட்டமைத்து வாழ்ந்து கொண்டிருந்திருப்பார்கள். இப்பொழுது மற்றவர்கள் வந்து அதனோட ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு விட்டபடியால் அவங்களுக்கு வந்து எதுலேயுமே வந்து ஒரு சுதந்திரம் இருக்காது. எந்த மாதிரியான சுதந்திரம் இருக்காதுன்னா, ஒரு காலையில் டிஃபனுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து மார்னிங் பெட் காஃபி கிடைக்குமா, அல்லது ஒரு நாட்களுக்கு வந்து நடுவில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கிடைக்குமான்ற எந்த ஒரு சின்ன விஷயத்துல இருந்து இன்றைக்கு எப்படி பொழுதை கழிக்கலாம், இன்று என்னென்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற வரைக்கும் அவர்களது சுதந்திரம் முழுமையானதாக இருக்காது. அஃப்கோர்ஸ் அவங்கள யாருமே வந்து நீங்கள் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, உங்களுக்கு நாங்கள் எதுவுமே தரமாட்டோம்னாலாம் சொல்கிறதில்ல. பட் இவங்க நினைத்தபடி வாழ முடியாது. அது பர்டிகுலரி அந்த வயதில் அவர்களுக்கு சுதந்திரத்தன்மைக்கு இடைஞ்சலாக இருப்பதாக அவர்கள் உணர்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், அவர்களுக்கான மரியாதை குறைவு. நம்ம எல்லாருமே ஒரு சொற்றொடர் இருக்கு இல்லைங்களா, பூனை இழைச்சதுன்னா ஓடி பிடிச்சி விளையாடலான்னு கூப்பிட்டுச்சான் பெருச்சாளின்ற மாதிரி. இந்த முதியவர்கள் அவங்க அவங்க வீட்டிலேயே அவங்க முடங்கி அவங்களது செயல் இழப்பெல்லாம் குறைந்து வீட்டில் இருக்கும்போது அவர்கள் பல்வேறு விதமான மரியாதை குறைவுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஒரு சுடு சொற்கள், அவங்க ஏதாவது ஒன்று கேட்கும் போது அதை சட்டுன்னு அது வேண்டாம் நான் தான் சொல்கிறேனே, இதை நான் சொல்கிறபடி கேளுங்கன்னு சொல்கிறது. அப்புறம் அது வந்து வாய் வார்த்தை தடித்து சில சமயங்களில் அடிதடின்ற வரைக்கும் கூட போகுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிட்டையர்டு பேங்கர், அவர் வந்து அவரோட மகனுடன் அவர் வசித்து வருகிறார். ஒரு நாள் எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணி ஓன்னு அழுகிறார்.
என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி என் மகன் வந்து என்ன ரொம்ப கடுமையான சொற்களாக என்னை திட்டுனது மட்டும் இல்லாமல், இஷ்டம்னா இருங்க, இல்லாட்டி வெளியில் போயிருங்க அப்படின்ட்டாரு. இப்போ நான் வந்து இப்போ ரோட்டில் வந்து நின்றுட்டு இருக்கேங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நீங்கள் தான் அறக்கட்டளையெல்லாம் வச்சுருக்கீங்களேன்னு சொல்லி தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த மரியாதை குறைவு அப்படின்றது நிறைய வீடுகளில் இப்பொழுது சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் முதியவர்கள் தங்களுக்கென்று தனியாக ஒரு வசிப்பிடம் வேண்டும் அப்படின்னு நினைப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம். அடுத்தது ஸ்பேஸ். நம்ம எல்லாருமே பாப்புலராக இன்னைக்கு யூஸ் பண்ணுற டேர்ம் வந்து எனக்கு ஸ்பேஸே இல்லை அப்படின்றது. இது முதியவர்களுக்கும் மிக அதிகமாக பொருந்தும். அவங்க ஏற்கனவே அந்த வீட்டில் வந்து மகன், மருமகள், பிள்ளைகள் இப்படி நல்லா இருந்துட்டு இருக்க அந்த வீட்டில் இவங்களுக்கான தேவைகள், பிரத்யேக தேவைகள், இவங்க நினைச்சதை பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் வந்து அந்த வீடுகளில் பெரும்பாலும் நடுத்தர வர்க்க வீடுகளில் இருப்பதில்லை. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ரிலேஷன்ஷிப் ஆங்கிள் இதில் என்ன வந்துடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய சமயங்களில் நம்ம சமூகத்தில் இந்த மருமகன் மருமகள் இவங்களோட வந்து அவங்களுக்கு நல்ல இணக்கமான ஒரு உறவு இருந்தாலும் இவர்கள் அவர்களுடன் வசிக்க வேண்டாம் அப்படின்னு நிறைய பெரும்பாலான முதியவர்கள் நினைக்கிறாங்க. உங்க மகன் நல்லாவே பார்த்துக்கிறாங்க, மருமகளும் நல்லாவே பார்த்துக்கிறாங்க அப்படின்னாலும் அவர்களது மனம் அங்கே தொடர்ந்து இருக்க இடம் கொடுப்பதில்லை. இந்த காரணங்களால் தான் முதியவர்கள் நமக்குன்னு ஒரு வசிப்பிடம் தனியாக இருந்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, முதியவர்கள் தனக்கென்று தனியாக ஒரு வசிப்பிடம் இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ என்னென்ன மாதிரியான வசிப்பிடங்கள் இன்றைய சூழ்நிலையில் நமது சமுதாயத்தில் உள்ளது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல டாப் ஆஃப் the ஆர்டரில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் Senior Living. நீங்கள் வந்து நாளிதழை புரட்டி பார்த்தாலும் சரி, சோஷியல் மீடியாக்களில் பார்த்தாலுமே சரி, Senior Living இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, அப்படி ஒரு 5 நட்சத்திர விடுதியில் நீங்கள் நிரந்தரமாக தங்கி உங்களது இனி வரும் காலத்தை வந்து ஆனந்தமாக கழிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. அது உண்மைதான். ஆனால் அதற்கு ஒரு விலை உண்டு. அதை வந்து எல்லாருனாலையும் அதை வந்து அஃபோர்ட் பண்ணி அந்த 5 நட்சத்திர தங்கும் விடுதிகளில் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸில் போய் இருந்துட முடியாது. ஏன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு அங்கே உள்ள அகாமடேஷன்ஸை நம்ம வந்து விலை கொடுத்து வாங்க வேண்டும். நாம் ஒரு ஃப்ளாட் வாங்குற மாதிரி, ஒரு வில்லா வாங்குற மாதிரி அங்கே உள்ள ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில் உள்ள அந்த அகாமடேஷனை நம்ம வாங்கணும். விலையெல்லாம் வந்து 50 லட்சத்திற்கு முன்னும் பின்னுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதா மாதம் ஒரு 50,000 ருபீஸ், 50,000 ரூபாய் வரைக்கும் நாம் அங்கே வந்து செலவழிக்க வேண்டி வரும். அடுத்ததாக மிடில் செக்மெண்ட், இந்த நடுத்தர வர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க போகக்கூடிய மாதிரியான அகாமடேஷன்ஸ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000-இலிருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் மாதா மாதம் நீங்கள் அந்த தொகையை அங்கே கொடுக்குற மாதிரி வரும்.
அதற்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இலவசத்தில் ஆரம்பித்து 5000, 7500, 10,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கக்கூடிய முதியோர் இல்லங்கள். இதுதான் பழைய காலத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா, முதியோர் இல்லங்கள். அந்த கேட்டகிரி அங்கே வரும். இதுதான் இன்றைக்கு முதியவர்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று நினைத்தார்கள் ஆனால் அவர்களுக்கு முன் இருக்கும் ஆப்ஷன்ஸ். இந்த மாதிரி வசிப்பிடங்களில் உள்ள சாதக பாதகங்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். 5 ஸ்டார் வந்து அது ஒரு out of the reach for many people. நிறைய முதியவர்கள் அந்த 5 நட்சத்திர அந்தஸ்து உள்ள சீனியர் லிவிங்கை வந்து நம்ம வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. அது ஒரு தனி செக்மெண்ட். அவர்களால் அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளை, வாய்ப்புகளை விலை கொடுத்து பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களை பற்றி நமக்கு பெரிய கவலை இல்லை. ரெண்டாவது வரக்கூடிய அந்த மிடில் செக்மெண்ட் 20,000த்திலிருந்து 30, 35,000 ரூபாய் மாதாந்திர கட்டணத்தில் வரும் அந்த Senior Living ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸை பற்றி தான் பார்க்குறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஹோம்ஸை வந்து தனியார்கள் நடத்துகிறார்கள். தனியாக யாராவது அவங்க நாங்கள் வந்து முதியவர்களுக்கு ஒரு சேவை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாட்டோட ஒரு டவர் அல்லது தனியாக ஒரு வீடு, பெரிய பங்களா மாதிரியான ஒரு வீடை எடுத்து அந்த ரூம்களை வந்து தனித்தனி ரூமாகவும் சிங்கிள் பெட்ரூம் அல்லது டபுள் ட்வின் ஷேரிங் டார்மெட்ரி இந்த மாதிரியெல்லாம் பிரித்து அதற்கு உண்டான மாதாந்திர கட்டணத்தை வசூலித்து நடத்தி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் இந்த மாதிரியான என்ஜிஓஸ் கூட பல்வேறு நகரங்களில் இந்த மாதிரியான ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸை நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஹோம்ஸில் நாங்கள் பார்க்குற வரைக்கும் என்னென்னா, பெரும்பாலும் நம்ம அதிகமாக வந்து கம்ப்ளைண்ட் சொல்ல முடியாட்டியும் ஆட்கள் பற்றாக்குறை, பணியாளர்களின் பற்றாக்குறை அங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு பெரிய ஹோம், அதில் வந்து ஒரு 30லிருந்து 50 முதியவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் தான் அந்த ஹோமையே நடத்திட்டு இருப்பாங்க. சமையலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் இருக்கிற மாதிரியான ஹோம்ஸ் எல்லாம் நாங்கள் நிறையா பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஒருத்தர் breakfast lunch dinner, breakfast lunch dinner அப்படின்னு சொல்லி எவ்வளவு நாளைக்கு தான் அவர் பண்ண முடியும்? இந்த மாதிரி சூழ்நிலையில் குறைந்த பணியாளர்களால் இந்த விடுதிகள் நடத்தப்படுவதால் அங்கே வந்து நிறைய சேவை குறைபாடுகள் இருக்கின்றன. ஆனால் அதை வந்து வெளியே சொல்ல முடியாமல் நிறைய முதியவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க வந்து வீட்டில் இருந்து எனக்கு சுதந்திரமாக ஒரு வசிப்பிடம் வேணும் அப்படின்னு வீட்டில் நிறையா பேசி டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணி சரி நீங்கள் போய் தங்கலாம் அப்படின்னு தான் அந்த முடிவு எடுத்து இங்கே வந்திருப்பாங்க. இப்போ திரிசங்கில் வந்து சிக்கின நிலைமையில அவங்க இருப்பாங்க. இங்கேருந்து அவங்க வீட்டுக்கும் போக முடியாது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரியான விடுதிகள் பெரும்பாலும் ஹவுஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அங்கே உங்களுக்கு வந்து ஒரு அகாமடேஷன் வேணும் அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். அதுவும் நல்ல விடுதிகளில் நிச்சயமாக அகாமடேஷனே கிடைக்காது.
ரொம்ப தொலைதூரத்தில், ஊர்லேருந்து ரொம்ப ஒதுக்குப்புறத்தில் இருக்கிற இந்த மாதிரியான முதியோர் இல்லங்களில் உங்களுக்கு அகாமடேஷன் கிடைக்கும். ஆனால் அங்கே உள்ள மிகப்பெரிய இன்னொரு பிரச்சனை தனிமை. ஸோ அந்த 5 ஸ்டார் கேட்டகரியில் உள்ளவங்க நல்ல வசதி வாய்ப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நடுத்தரத்தில் வந்து அவங்க நான் சொன்னபடி திரிசங்கு நிலைதான். இதற்கு அடுத்தபடியாக இருப்பது இலவச முதியோர் இல்லங்கள். இலவசம்லிருந்து குறைந்த சொற்ப மாதாந்திர கட்டணத்தை வாங்குபவர்கள். நான் சொல்ல வேண்டியதே இல்லை, அங்கு உள்ள முதியவர்களின் நிலை அந்தோ பரிதாபம் தான். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்களால எந்த விதமான ஒரு மாதாந்திர கட்டணத்தையும் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரியான முதியோர் இல்லங்களில் வந்து தஞ்சம் அடைகிறார்கள். அங்கே வந்து அவர்கள் பெரும்பாலும் அவமதிப்புக்குள்ளாகிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ சாப்பாட்டில் உப்பு இல்லை அப்படின்னு கூட அவங்க சொல்ல முடியாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு உடல் நலக்குறைவு ஏற்பட்டு விட்டது அப்படின்னா அவங்கள வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போக மாட்டாங்க. ஏதோ இருக்கிற மருந்து மாத்திரையை முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க பார்ப்பாங்க. இவங்க அவங்களுக்கு ஏற்பட்ட உடல் நலக்குறைவை பொறுத்து கொண்டு தான் வாழ வேண்டும். நான் போய் பார்த்த ஒரு இலவச முதியோர் இல்லத்தில் சர்ஜரி அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் கூட்டி போய் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. சர்ஜரி இருந்த தையல் பிரிக்காமையே அவங்கள திரும்பி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுக்கு கூட இருந்து பார்க்க அட்டெண்டர் இல்லை, ஹாஸ்பிட்டலில் ஒரு அட்டெண்டர் இருக்கணும்னு சொன்னதுனால. ஸோ இந்த மாதிரி மிகுந்த துயரமான ஒரு சூழ்நிலையில்தான் அந்த இலவச முதியோர் இல்லங்களில் வாழ்பவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி குடும்பங்களிலிருந்து தனியாக வந்து இந்த வசிப்பிடங்களில் வாழும் முதியவர்களுக்கு ஒரு சமுதாயமாக நாம் என்னென்ன உதவிகளை செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கலாம். இதில் முதலாவதாக 5 நட்சத்திரம், நம்ம அந்த பக்கமே போக வேண்டாம். As a matter of fact அவங்க தான் நமக்கு ஏதாவது உதவி பண்ணணும். ஏன்னா அவங்ககிட்ட அபரிதமான பொருளாதாரம் இருக்கின்றது, நல்ல வசதி வாய்ப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவங்க அங்கே இருந்துட்டு இந்த சமுதாயத்தில் உள்ள இந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முடிந்த பொருளாதார உதவியோ அல்லது வாலண்டியரிங் அல்லது அறிவு கொடை இந்த மாதிரி விஷயங்களில் அவர்கள் நமக்கு உதவலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய நடுத்தர முதியோர் இல்லங்கள், அங்கே அதை நடத்தக்கூடியவர்கள் வந்து அதை ஒரு சேவையாக நினைச்சு அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நாள் போக்கிலே அதை நடத்துவதில் உள்ள சிரமங்களில் அவங்க வந்து அதை அப்படியே விட்ட மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் இவங்கெல்லாம் நடத்துகிற முதியோர் இல்லங்களில் அந்த கமிட்டி மெம்பர்ஸ் வந்து இங்கே ரெகுலராக வந்து பார்க்குறாங்களா அப்படின்ற ஐயமே நமக்கு ஏற்படுகிறது. இது ஏன் அப்படின்னா அங்கே வசிக்கும் சிலர் நமக்கு ஃபோன் பண்ணி ரெகுலராக பேசிகிட்டே இருப்பாங்க. சார் இங்கே வந்து குக்கே அமைய மாட்டேங்கிறாங்க, அதனால கமிட்டி மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த புகாரையும் தெரிவிக்க வேண்டாம், நீங்கள் புகார் தெரிவிச்சிங்கன்னா அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க, அப்போ நாங்கள் இந்த இல்லத்தை இழுத்து மூட வேண்டியது வரும். இந்த மாதிரி ஒரு பய உணர்விலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதை நடத்துபவர்கள் கொஞ்சம் அதிகமான பணியாளர்களை அங்கே அமர்த்தி கொஞ்சம் அவங்க கட்டணத்தை உயர்த்த வேண்டியது வந்தால் கூட அதையும் செய்து, அல்லது மிகுந்த லாப நோக்கை பார்க்காமல் இந்த இல்லங்களை திறமையாக நடத்தலாமே. ஒரு சமுதாயமாக நம்ம எந்த ஒரு கேட்டகிரிக்கு நல்ல முறையில் சேவை செய்ய முடியும் அப்படின்னா அந்த இலவச முதியோர் இல்லங்கள் தான். நீங்கள் இலவச முதியோர் இல்லங்களை தேடி நீங்கள் ரொம்ப தூரமெல்லாம் போக வேண்டாம். உங்கள் ஏரியாலேயே நீங்கள் வசிக்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு முதியோர் இல்லம் இருந்துகிட்ருக்கும். நிறைய பேர் அந்த முதியோர் இல்லத்துக்குள்ளே எட்டி பார்த்துருப்பீங்க. அங்கே அந்த முதியவர்கள் அப்படியே உக்காந்தபடியே இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற இடமே ஒரு சின்ன கட்டில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டில மட்டுமே உக்காந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க இறங்கி நடமாடக்கூட இடம் இருக்காது. இந்த மாதிரியான முதியோர் இல்லங்களை அந்த பகுதியில் வசிப்பவர்கள் அவங்கெல்லாம் ஒரு குழுவாக இணைந்து அந்த முதியோர் இல்லத்துக்கு தேவையான சேவைகளை வழங்கலாம். இந்த இலவச முதியோர் இல்லங்களுக்கு உதவுவதில் உள்ள சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த முதியோர் இல்லங்களை நடத்துபவர்கள் வெளியாட்கள் முதியோர் இல்லத்திற்குள் வருவதை அவர்கள் விரும்புவதில்லை. இந்த அனுபவம் எனக்கே ஏற்பட்டிருக்கு. ஒரு காவல்துறை உயர் அதிகாரி என்னிடம் இந்த பகுதியில் ஒரு முதியோர் இல்லம் இருக்கு, அங்கே நீங்கள் போய் ஏதாவது ஒரு மெடிக்கல் கேம்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னார். அந்த இல்லத்தை நடத்துபவரின் தொலைபேசி எண்ணை என்னிடம் கொடுத்திருந்தார். நான் அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த காவல்துறை அதிகாரி உங்ககிட்ட பேச சொல்லியிருக்காரு, இங்கே வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்த சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது அவர் அதற்கு கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவித்து வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் இங்கே வந்து இதை ஃபோட்டோ எடுத்து போடணுன்றதுக்காக தான் நீங்கள் நினைக்கிறீங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அவரை நான் சந்திக்கிறதுக்கு கூட நேரம் கொடுக்காமல் அந்த மெடிக்கல் கேம்பை நடத்துவதற்கு எந்த மாதிரியான தடைகளை எல்லாம் அவர் முன்வைக்க முடியுமோ அதையெல்லாம் செய்து வந்தார். இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளையில் இருந்து செல்லும் எங்களுக்கே இந்த நிலை அப்படின்னா தன்னார்வலர்கள் வந்தால் என்ன நிலைமை இருக்கும்னு நல்லாவே யோசிக்க முடியுது. எது எப்படி இருந்தாலும் ஓர் சமுதாயமாக அந்த முதியோர் இல்லங்களில் வசிக்கும் முதியவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டியது நமது கடமைதானே. இறுதியாக இந்த இலவச முதியோர் இல்லங்கள் எப்படி செயல்படுகின்றன என்பதை அரசு துறைகளும் கூர்ந்து கண்காணிக்க வேண்டும். தமது வாழ்நாளின் இறுதி நாட்களை கழித்து வரும் முதியவர்கள் ஒரு பாதுகாப்பான சுகாதாரமான வசிப்பிடத்தில் வாழ வேண்டும் என்பது அவர்களது அடிப்படை தேவையாகும். இதனை உருவாக்கித் தர நாம் அனைவரும் இணைந்து செயல்படலாமே. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.